அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து வந்த பிறகு கட்சி வளர்ந்ததா வீழ்ந்ததா அப்படின்னு கேட்டா, வளர்ந்தது போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுகவோடு கூட்டணி வைத்ததனால் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட்டார்கள், வானதி சீனிவாசன் உட்பட. ஆனாலும் கூட அண்ணாமலை கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் என்ன பேசுகிறாருன்னா, ரெண்டாம் நம்பர் தொழில் கூட செஞ்சுக்குங்க, தங்கம் கடத்தல் வைரம் கடத்தல் எந்த தொழில் வேண்டுமானாலும் பண்ணிக்கங்க, ஆனால் பொம்பளை சோக்கில் மட்டும் மாட்டிக்காதீங்க, அது சிரிப்பாக சிரித்து சில பேர் குத்துற மாதிரி வந்துடும். அதுபோல் மாட்டிக்காமல் நீங்கள் எந்த தவறுகளை வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசியதாக திருச்சியில் இருக்கக்கூடிய எம்பி சிவா அவருடைய மகன் சூர்யா பல கட்டங்களில் பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறார். நூறுரூபா சம்பாதிக்கிறியா, நீ வந்து இருபது ரூபா கட்சிக்கு செலவு பண்ணு, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, பொம்பளை சோக்கில் மட்டும் மாட்டிக்காம எல்லா கடத்தல் வேலைகளையும் ஈடுபாடு, எல்லா கடத்தல் வேலைகளுக்கும் நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னது போல திருச்சி சூர்யா அவர்கள் ஊடகங்களில் பேட்டி கொடுக்கிறார். நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக வந்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக அபார வளர்ச்சி நிலைக்கு போயிருக்கும். என்ன காரணம்னா, இன்று மு இன்று வந்து தமிழ்நாட்டிலே நட்சத்திர தலைவர், நட்சத்திர பொதுச் செயலாளர், நட்சத்திர அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். உதயநிதி அந்த அளவுக்கு அரசியலில் வளர்ச்சி பெற்று விட்டாரா? அவர் அரசியலில் வளர்ச்சி பெறும் அளவுக்கு அவருடைய பேச்சாற்றல், திராவிட சித்தாந்தம், சனாதன எதிர்ப்பு முதற்கொண்டு அவருடைய பேச்சாற்றல் மிக நேர்த்தியாக இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகிற அளவுக்கு உதயநிதியால் அரசியல் ஆற்றல் இருக்கிறதானா கிடையாது. ஆனால் திருச்சியில வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அரசியல் செய்யவில்லை, செய்ய முடியவில்லை என்பது வேறு விஷயம். கே என் நேருவை எதிர்த்து அவர் முழுமையான அரசியலை செய்ய முடியாது, அதற்கான டஃப் வேணும், பணம் கொடுக்கணும், பணம் இருக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வைத்து அருண் என்பவர் மட்டும்தான் நீங்கள் வந்து பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார், பல விஷயங்களையும் மாட்டியிருக்கிறார், பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அவ்வப்போது நம்ம செய்தியை வெளியிட்டிருக்கோம். எவருக்கும் நம்ம அஞ்சு செய்தியை விடா வெளியிடாமல் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது அமைச்சர் நேருவாக இருக்கட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், யார் தவறு செய்தாலும் அதனை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஆனால் இந்த முக்குலத்தோர் இனத்திற்கென்று ஒரு அரசியல் தலைவர் இல்லை என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதாவது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். வேற சொல்லி சொல்லிக் கொள்ளும்படியாக இந்த முக்குலத்தோர் அமைப்பில் பெரிய அளவுக்கு இல்லை. டிடிவி தினகரன் அரசியலில் சுழியம், ஜீரோ. ஓ பன்னீர்செல்வம் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைக்கிறார். எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் மூலமாக கேட்டு தெரிந்து கொண்டு நாங்கள் ஒரு முடிவு செய்து பின்னர் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதா இல்லையா என்பதை தெரிவிப்போம் என்று சொல்கிறார். ஆனால் ஓபிஎஸ்க்கு தலைமை கழகம் என்று ஒரு இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா அவரே அரசியல் அனாதையாக இருக்கிற பொழுது அவருக்கென்று தலைமை கழகம் என்று இருக்கிறதா என்று சொன்னால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஓ பன்னீர்செல்வம் சிறந்த அரசியல்வாதியாக இருக்க வேண்டியவர் தான். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை முதற்கொண்டு ஒரு லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கிற ஓ பன்னீர்செல்வம் அதிலிருந்து ஒரு ஆயிரம் கோடி எடுத்து செலவு பண்ணியிருந்தா கூட கட்சியை கபித்திருக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி ஆளுமாக எல்லாத்தையும் கையில் வச்சிருக்கார் பண்ணுறாருன்னா அவர் கொள்ளையடிச்சதை செலவு பண்ணுறார், நீங்களும் கொள்ளையடிச்சதை செலவு பண்ணுங்கள். மக்களுடைய வரி பணம் தான் உங்களிடத்தில் இருக்கிறது, நீங்கள் எடுத்து செலவு பண்ணால் ஒரு நாள் அந்த பணமும் அனாதையாக போகும், நீங்களும் அனாதையாக போவீர்கள். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற ஒரு அந்த வாசகத்தை எல்லா அரசியல்வாதிகளும் பயன்படுத்துவதில்லை, முன்னிலைப்படுத்துவதில்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவில் மாநில தலைவராக வந்திருக்கும் வரும் பட்சத்தில் நிச்சயமாக முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுக்கள் பெரும்பாலும் பாஜகவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அண்ணாமலை முக்குலத்தோர் சமுதாயத்தை புறந்தள்ளி விட வேண்டும், முக்குலத்தோர் சமுதாயத்தும் அரசியலில் வளரக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருக்கிறார் என்பதை திருச்சி சூர்யா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். திருச்சி எம்பி தொகுதியில் திருச்சி சிவா எம்பி மகன் சூர்யா அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டியது அவருக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான எல்லையை கூட வந்திருப்பார். வெற்றி பெறுகிறார், வெற்றி பெறவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறது வந்து திருச்சி சூர்யா அவர்கள் நம்புகிறார்கள். அதற்கான தடையை ஏற்படுத்தியது அண்ணாமலை தான் அப்படிங்கிறத திருச்சி சூர்யா அவர்கள் பல கட்டங்களில் பேட்டி கொடுக்கிறார். உண்மையில் அதில் உண்மை இருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா என்று சொன்னால் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அரசியலிலே பெரிய அளவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போகக்கூடாதுங்கிறதுல ஆர்எஸ்எஸ் வந்து சாக்கடை தண்ணின்னு சொல்லி குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்தை தர்மயுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு எதிராக கிளப்பி விட்டது குருமூர்த்தி. நயினார் நாகேந்திரன் அரசியலில் எம்பி தேர்தலில் ஆறு கோடி சென்னையிலேருந்து பணம் வருது, இவருடைய பணங்கிறத சில டிடெக்டிவ் மூலியமாக வச்சு நயினார் நாகேந்திரனை மாட்டி விட்டது அண்ணாமலை தான் அப்படிங்கிறத திருச்சி சூர்யா அவர்கள் பேட்டி கொடுக்குறார். நான் சொல்லலை, திருச்சி சூர்யா அவர்கள் பேட்டி கொடுக்குறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது? முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு, பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு அரசியல் அதிகாரம் இருந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜக தெளிவாக இருக்குது. அதாவது இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு எதிராக களத்தில் நின்று வெள்ளையனை விரட்டக்கூடிய அந்த வலிமையும் இருந்தது வந்து முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு தான். முத்தர சமுதாய மக்கள், வன்னியர் மக்கள், எல்லா மக்களுக்கும் இருந்தது. ஆனாலும் கூட எல்லா சமுதாய மக்களுக்கும் அரசியல் சமத்துவம் கிடைக்க வேண்டும் என்கிற பொழுது இந்த முக்குலத்தோர் சமுதாயம் அரசியலில் ஓரங்கட்டப்பட வேண்டும், முத்தரையர் சமுதாயம் அரசியலில் ஓரங்கட்டப்பட வேண்டும், அப் வன்னியர் சமுதாயம் அரசியலில் ஓரங்கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் பாஜக அண்ணாமலை மூலமாக பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறதுன்னு திருச்சி சூர்யா அவர்கள் சூசமாக பல கட்டங்களில் சொல்லியிருக்கார். அதுபோக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் நயினார் நாகேந்திரன் பணம் பிடிபட்டதற்கு முழு காரணம் அண்ணாமலை தான் என்பதை திருச்சி சூர்யா பல கட்டங்களில் பேட்டி கொடுத்திருந்தாலும் கூட இதில் நயினார் நாகேந்திரன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போய்விடுவாரோ என்கிற ஒரு ஐயப்பாடும் இருக்கிறது. முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மாநில தலைவர் பதவி கிடைத்தால் தவெக நாம் தமிழர் கட்சியை விட நல்ல வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அந்த வாய்ப்புகளை அண்ணாமலை தடுத்து விட்டார். அவர் மூணு மாதம் லண்டன் போயிருக்கார். அவர் வந்து முழுமையான அரசியல் செய்கிறா செய்கிறங்கிறது வேறு விஷயம். இனிமேல் அண்ணாமலையோட அரசியல் எடுபடாது, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. சில அமைச்சர்களை உருட்டி மிரட்டி பணம் பிடுங்கலாம், பணம் எடுக்கலாம், ஆனால் முழுமையான அரசியல் செய்ய முடியாது, அதை நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன், விட மாட்டேன் என்று திருச்சி சூர்யா அவர்கள் கடுமையாக பேட்டி கொடுத்திருக்கிறார். பாஜக வளர்ச்சி மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரன் வளர்ச்சியை தடுத்தவர் அண்ணாமலை, திருச்சி சூர்யா பல கட்டங்களில் பேட்டி கொடுத்திருக்கார். இந்த பேட்டிகளுக்கு மத்தியில் அண்ணாமலை எப்படிப்பட்டவர்களை கட்சியில் வச்சிருக்கார்? அப்ப திருச்சி புறநகர் பகுதியில் அஞ்சானஞ்சன் ஒருத்தர் இருக்கார். ஐஜேகே கூட்டணியில் ஐஜேகே இருந்த அந்த பாரிவேர் பச்சைமுத்துன்னு சொல்றாங்க இல்லையா, எஸ்ஆர்எம் ஓனர், அவருக்கு வேலை செஞ்சாரான கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு அவருடைய மகனுக்கு மறைமுக ஆதரவாக வேலை பார்த்தார் என்பதை தாண்டி அந்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐஜேகே வேட்பாளராக இருக்கக்கூடிய அவருக்கு இவர் இந்த அஞ்சானஞ்சன் என்பவர் வேலை பார்க்கவில்லை. அஞ்சானஞ்சனை பற்றி பல்வேறு பொம்பளை சோக்கு இந்த விஷயம்லாம் நம்ம இடையில வந்து செய்தியெல்லாம் கூட நம்ம சில பேர்த்திட்ட சொல்லும்போது ஒரு நண்பர் நம்மள்கிட்ட சொல்கிறாரு, தலைவா உயிரோடு இருக்கணுமா வேண்டாமா, அவங்களாம் மோசமான குரூப்பு, நாங்களும் மோசமான குரூப்பு தாங்க, எதில் பாசம் காட்டுறதுல நீங்கள் எதிர்த்தா நாங்களும் எதிர்ப்போங்க, இன்னும் பல விஷயங்கள் வெளியிடுவாங்க. அஞ்சானஞ்சன் பொம்பளை சோக்கு விஷயம் பல விஷயங்களை வந்து ஏன்னா நாலு எழுத்து பேர் கொண்டவர் நம்மள்கிட்ட பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எப்போ வேணாலும் நான் எடுத்து வெளியிடுவேன், புகைப்படம் ஆதாரங்களோட ஒரு இடத்துல இருக்குது, ஏன்னா தேவைப்பட்டால் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பாஜக வந்து மற்றவங்க வீடியோ ஆடியோ வெளியிட்டு பல கட்டங்களில் பல விஷயங்களை செய்திருக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள் பலர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்பொறி வழியாக கூட்டணியில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது அண்ணாமலை அவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நீங்கள் மீண்டும் வந்து மாநில தலைவராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதிமுக கூட்டணியில் இணையறீங்க இணையலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அண்ணாமலை இல்லைன்னா தான் பாஜகவோட கூட்டணி என்கிற ஒரு நிலை ஏற்படும். பாஜகவோட இணைஞ்சாலும் இணையலனாலும் சிறுபான்மை ஓட்டு என்பது அதிமுகவுக்கு கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. அம்மையார் Sasikala, O Panneerselvam, Edappadi Palaniswami, S P Velumani, C V Shanmugam எல்லோரும் மனம் ஒத்து போய் சந்தோஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வேலை பார்த்தா நிச்சயமாக அதிமுக ஆட்சி அதிகாரம் ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலையை தாண்டி நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பதவி கிடைத்தால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மாநில தலைவர் கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக திருச்சி சூர்யா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல்வேறு செய்திகளை பாஜக வட்டாரத்திலிருந்து சொல்லப்படுகிறது. தென் மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அமைப்புகள் நயினார் நாகேந்திரனோட ஆதரவாளர்கள் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவராக வருகிற பொழுது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எழுபது தொகுதிகளில் ஒரு பதினஞ்சு இருபது தொகுதியை வந்து பாரதிய ஜனதா கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. பதினஞ்சு இருபதுங்கிறத தாண்டி ஒரு நாலஞ்சு தொகுதியாவது நம்மளுடைய கணிப்புப்படி நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் வந்தால் தென் மாவட்டங்களில் ஒரு நாலஞ்சு தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முக்குலத்தோர் இன மக்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு, முத்தரையர், வன்னியர், முக்குலத்தோர் இவர்களெல்லாம் அரசியல் அதிகாரத்தை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அண்ணாமலை மிகப்பெரிய அளவுக்கு சூழ்ச்சி செய்கிறார் என்பதை மையப்படுத்தி திருச்சி சூர்யா பல கட்டங்களில் பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கார். திருச்சி சூர்யா சொன்னது உண்மையா பொய்யா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இனி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு முன்பாக, ஏன்னா இவர்கள் வந்து பெரும்பான்மை சமுதாய மக்களை அரசியலிருந்து ஒடுக்கணும்னா சிறுபான்மை மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்னா கிடையாது. அதனால் அண்ணாமலை அவர்கள் கூர்ந்து கவனிக்கணும், பாரதிய ஜனதா கட்சியும் கூர்ந்து கவனித்து நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மகத்தான அளவுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி பெறும். அண்ணாமலை செய்த அரசியல் என்பது சில அமைச்சர்கள்ட்ட இவர் வந்து கே என் நேரு போன்றவர்களிடத்துல நெருக்கடி வைத்துக் கொண்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அரசியலை வீழ்த்துவதற்கும் பல வேலைகள் செய்திருக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தன்னை நம்பி வந்தவர்களை நட்டாற்றில் விட்டிருக்கிறார். கே நேரு அவர்கள் வேண்டாம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வேண்டும் என்று போன அனைவரையும் ஓரங்கட்டி விட்டு அவர்களுக்கு தேவையான எதுவுமே செய்யாமல் அருண் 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 என்பவரும் மற்றும் மதிவாணன் போன்றவர்கள் தான் கோடீஸ்வரர்கள் பட்டியல்களை அரசியல் பணத்திலே புரண்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் ஏழை எளியவர்களாக உழைத்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அரசியலிலே கே நேருவை விட்டுவிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் வந்தவர்களெல்லாம் இன்றைக்கு அரசியல் அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். அன்பில் பெரியசாமி, கே என் சேகரன் போன்றவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை நான் கிட்டத்தட்ட வீழ்த்தி விட்டீர்கள். அவர்களின் அரசியல் எதிர்காலமே இல்லை என்கிற ஒரு நிலை வந்ததற்கான காரணம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்தான். உங்களுக்கு மாநில அளவில் பதவி இருக்கு, தலைமையில் மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கம் இருக்குது. அப்படிங்கும்போது சென்னையில் ஒரு தொகுதியை போட்டி போட்டு நீங்கள் வந்து களத்தில் நிற்கலாம். அதை விட்டு நீங்கள் திருச்சியில் வந்து செஞ்ச சாதனை என்னன்னா ஒன்றுமே கிடையாது. அதனால் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இந்த முக்குலத்தோர் இன மக்களுடைய அரசியலை வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு போய்விட்டார். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் பதவி நயினார் நாகேந்திரனுக்கு கிடைத்தால் அந்த முக்குலத்தோர் சமுதாயம் தென் மாவட்டம் முழுவதுமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவ நிலை கொண்டவர் தான் நயினார் நாகேந்திரன். அப்படிப்பட்ட நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் பதவி கிடைத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று தென் மாவட்டம் முழுவதும் மற்றும் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பரவலாக கிடைத்த நம்ம தகவலை நம்ம செய்தியை வெளியிட்டோம். நன்றி, வணக்கம்.